lokesh kanagaraj அவர் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பிரம்மாண்டமான வெற்றி படங்களை கொடுத்து ஆறாவது பிரம்மாண்டமான வெற்றிக்கு தயாராக காத்திருக்காரு. என்ன படம் பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். super star rajinikanth வச்சு அவர் இயக்கிட்டு இருக்க, இயக்கி முடிச்சு ரெடியாக இருக்கிற அந்த படம் தான் coolie. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டார் படமாக உருவாகி இருக்குது. ஸோ ஒவ்வொரு படத்தோட ஸோ இந்த படத்தோட ஒவ்வொரு அப்டேட்டும் ரிலீஸ் ஆகும்போது இந்த படம் மிகப்பெரிய அளவில் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இயல்பாகவே ரசிகர்களுக்கு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியை வைத்து அவர் இயக்கிய அனுபவத்தை சொல்லும் போதே இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்காரு. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனை வச்சு விக்ரம் டூங்கிற மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்டாரு. அவர் ஒரு கமல் தீவிரமான ரசிகர். இப்போ ரஜினியை வச்சு எடுத்துக்கிறனால இந்த படமும் விக்ரம் டூ போல மிக பிரம்மாண்டமான வெற்றி அடையும் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்னாலும் கூட லோகேஷ் ராஜ் பகிர்ந்த ஒரு விஷயம்தான் எல்லோருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கைதி வந்த புதுசுலேயே கமல் அவர்கள் தன்னுடைய கம்பெனிக்கு லோகேஷ் ராஜா படம் பண்ண சொல்லி வர சொல்லிட்டாரு. ஸோ அந்த நேரத்தில் rajini அவர்கள் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலுக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருந்தார். லோகேஷ் ராஜும் ரஜினியை சந்தித்து கதையும் சொல்லிட்டாரு. ஆனால் சில காரணங்களால அந்த படம் நடக்கலாங்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, கைதி பார்த்த rajini அவர்கள் இந்த படத்தில் பாட்டும் கிடையாது, ஹீரோயின்ஸும் கிடையாது, மற்ற கமர்ஷியல் விஷயங்களும் இல்லையே, நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா இந்த பையனோட இயக்கம் அப்படிங்கிற சந்தேகத்தாலையும் கமலோட அந்த தயாரிப்பு விஷயங்களில் மகேந்திரன் மாதிரியான ஆட்கள் உள்ள வருவதை rajini விரும்பாதையும் இது போன்ற இன்னும் சில காரணங்களாலையும் அந்த படம் வந்து நடக்கவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் தான் விக்ரம் டூ நடந்தது. இப்போ விக்ரம் டூக்கு அப்புறம் rajini லோகேஷை கூப்பிட்டு coolie பண்ணிட்டாரு. லோகேஷ் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் வந்து ஏற்கனவே rajini சார் கதை சொல்லி கமல் சார் கமல்லாம் சைன் பண்ணிட்டேன். ஆனால் அதே டைமில் rajini சாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரியான ஒரு கதையை நான் ரெண்டு பேர் இருக்கும் போதே சொன்னேன். ரெண்டு பேருமே என் லைனில் இருந்தாங்க. அப்போவே ரெண்டு சொன்னேன், ரெண்டு வயதான கேங்ஸ்டர்ஸு அவங்களுக்குள்ளே நடக்கிற வேற லெவல் ஆக்ஷன் சம்பவம் தான் அப்படிலாம் சொல்லியிருந்தேன். கதை கேட்டு ரெண்டு பேருமே பிடிச்சி போய் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கதையை எடுக்கணும்னா மறுபடியும் ரீஒர்க் பண்ணணும். ஏன்னா ரெண்டு பேரோட பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்துருச்சு. ஸோ ரீஒர்க் பண்ணால் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு நான் ரெடி. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. அதற்கு மனசு வைக்கக்கூடியது கமலும் ரஜினியும் தான். அவங்க ரெண்டு பேரும் மனசு வச்சாங்கன்னா நான் இந்த ஸ்கிரிப்டை ரீஒர்க் பண்ணி வேற லெவலில் என்னைய ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமான படமாக கொடுப்பேன் அப்படின்னு லோகேஷ் ராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் கமலும் ரஜினியும் மனசு வைப்பார்களா இல்லையா என்று.